அதாவது ஒரு தனி மனிதருக்கு தனிப்பட்ட கெட்ட பழக்கங்கள் இருப்பது இயல்பு தான். அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட பழக்கம். ஆனால் ஒரு செலிபிரிட்டிக்கு கெட்ட பழக்கம் இருக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சரி, அது அவருடைய சுதந்திரம் என்பதாலும் இருந்தாலும் கூட பொது வழியில் பேசும்போது தன்னுடைய அந்த கெட்ட பழக்கங்களை அவர் மென்ஷன் பண்ணாமல் பேசணும். அதுதான் மற்றவர்களுக்கு அவர் தரக்கூடிய மரியாதை, மதிப்பு எல்லாமே. ஆனால் பல நடிகர்கள், பல இயக்குநர்கள், பல பிரபலங்கள் அந்த விஷயத்தை சுத்தமாக மறந்துடுறாங்க. அப்படி மறந்த ஒரு இயக்குநரை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம கேஜிஎஃப் டைரக்டர் prashanth neel தான். அவர் பார்த்தீங்கன்னா உக்ரம் அப்படிங்கிற முதல் கன்னட படத்தை இயக்கியிருந்தார். அந்த படம் பெரிய ஹிட்டும் கிடையாது, பெரிய தோல்வி படம் கிடையாது. ஆனால் கேஜிஎஃப் மிகப்பெரிய வெற்றி, கேஜிஎஃப் 2 பிரம்மாண்டமான இண்டஸ்ட்ரி ஹிட்டு. ஸோ இந்த டைமில் வந்து prashanth Neelகிட்ட நீங்கள் எப்படியெல்லாம் கதை எழுதுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் நைட்டு ஃபுல்லாக சரக்கு போடுவேன், சரக்குக்கு போட்டு ஃபுல்லாக நான் பாட்டுக்கு எழுத ஆரம்பிப்பேன், காலையில் போதை தெளிஞ்சதும் ஒரு தடவை படித்து பார்த்துட்டு கரெக்ஷன் பண்ணிடுவேன் அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனாகவே சொன்னார் கேஜிஎஃப் 2 வரும்போது. இப்போது அதே பதிலை ரசிகர்கள்லாம் கொண்டாடினாங்க. ஆனால் இந்த பதிலால் ரசிகர்கள் அப்போ கொண்டாடினாங்க பார்த்தீங்களா, அதுக்கு அப்படியே உல்டாவா செம்ம காண்டாகி அவரை கழுவி ஊற்ற ஆரம்பிச்சாங்க. அதற்கு காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கரெக்ட், வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆன அவரோட இயக்கத்தில் நம்ம prabhas நடித்த salaar அப்படிங்கிற படத்தை பார்த்த ஆடியன்ஸ் தான் அவரை கழுவி கழுவி ஊத்துறாங்க. குறிப்பாக சரக்கு அடிச்சுட்டு கதை எழுதுனா இப்படிதாயா கதை எழுத தோணும், ஒழுங்காக காலைல எழுந்திரிச்சு குளித்து நீட்டாக ஒரு சரியான டைமில் கதை எழுதுனா இப்போல்லாம் வருமா அப்படின்னு அவரை கரிச்சு கொட்டிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். ஸோ சரக்கு அடிக்கிறது அவர் உரிமை, சரக்கு அடித்து எழுதுனா தான் கதை வருங்கிறது அவருக்கு வேணால் பலமாக இருக்கலாம். ஆனால் அதை பொது வழியில் சொல்வது என்பது தான் ஆபத்தான விஷயம். இப்போது அந்த ஆபத்து அவருக்கே திரும்பியிருக்கு அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை.